ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பச்சை சுண்டைக்காய் குழம்பு தான் வைக்க போகிறேன். சுண்டைக்காயோட சைஸ் என்னமோ சின்னதான், ஆனால் அதுக்கு இருக்கிற மருத்துவ குணம் நிறைய இருக்குதுங்க. வாய்ப்புண் வயிற்றுப்புண் இருக்கிறவங்க, அப்புறம் காய்ச்சல் அடிக்கிறவங்களாம் இதை எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. அண்ட் சுட சுட சாதத்தில் இந்த குழம்பை வந்து சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். சுண்டக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு கடாயில் 2 குழிக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்தா ரொம்ப நல்லது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் போல் வெந்தயமும் சீரகமும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். வெந்தயம் சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 10 பல்லு பூண்டு முழுசாக தொளிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா செவக்க வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு நல்லா செவக்க வதங்கி வரணும். அந்த வெந்தயத்தோட பூண்டு நல்லா செவக்க வதங்கி வரும்போது அதோட ஃப்ளேவர் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பூண்டு வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து 20 சின்ன வெங்காயத்தை முழுசாக தொளிச்சு எடுத்து வச்சுருக்கிறோம். அதையும் சேர்த்து வெங்காயமும் நல்லா செவக்க வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி விட்டால் தான் இந்த சுண்டக்காய் குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளேயும் சுண்டைக்காயை வந்து சுத்தம் பண்ணிடலாம். சுண்டைக்காயில் வந்து லைட்டாக கசப்பு இருக்கும், அதனால் உள்ளே இருக்கிற விதையெல்லாம் பாதி வந்து எடுத்துருங்க. அதே மாதிரி விதை வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா குழம்பு வைக்கும்போது அந்த குழம்புல விதை அதிகமாக தெரிஞ்சதுன்னா வயிற்று வலி வர்றதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து சுண்டைக்காய் வந்து எந்தளவுக்கு சுத்தமாக க்ளீன் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு வந்து விதைகளை வந்து க்ளீன் பண்ணிடுங்க. காயை வந்து இந்த மாதிரி ஒரு கவருக்குள்ளே வச்சுட்டு தட்டிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடுத்த பக்கம்லாம் வந்து சிந்தாமல் செதறாமல் இருக்கும். அதே மாதிரி பாதி விதை வந்து பார்த்திங்கன்னா அந்த கவர்லேயே வந்து ஒட்டிக்கும். இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. கவருக்குள்ளே போட்டு தட்டினதால் நமக்கு வந்து எங்கேயுமே சிந்தவே இல்லை. பாருங்கள், இந்த மாதிரி வந்து நீட்டாக வந்து தட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா ஒரு 3-4 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கழுவிட்டிங்கன்னா அந்த விதை கொஞ்சம் போயிடுச்சு அப்படின்னா வந்து நமக்கு அந்த கசப்பு தன்மை எதுவும் தெரியாது. இப்போ நல்லா கழுவிட்டு வந்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து விதை இல்லாமல் இந்த அளவுக்கு சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு வந்து வதங்கி வந்திருக்குதுன்னு பார்க்கலாம். வெங்காயம் நல்லா செவக்க வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வதங்கி வரணும், அப்போ தான் குழம்பு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வதங்கிட்டு இருக்கிற வெங்காயத்தோட நம்ம அலசி எடுத்து வச்சுருக்கிற சுண்டைக்காய் சேர்த்துக்கலாம். சுண்டைக்காய் சேர்த்து நல்லா எண்ணெயிலே ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எப்போவுமே நான் வந்து வெங்காயம் வதக்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்க்க மாட்டேன், காய்கறி தான் சேர்த்துக்குவேன். காய்கறி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து நல்லா குழைய வதக்கிக்குவேன். அப்படி வதக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா காயும் நல்லா வெந்து வரும், தக்காளியும் வந்து நல்லா வெந்து வரும். இப்போ வந்து சுண்டைக்காய் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ வந்து 2 தக்காளி பழத்தை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி பழம் நல்லா வதங்கி வந்துடுச்சு, நல்லா சுருண்டு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இது கூட அடுப்பை சிம்மில் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை சுமெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து நல்லா வந்து ஊற வச்சுட்டு கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த தண்ணி சேர்த்துட்டு அது கூடவே குழம்புக்கு எந்தளவுக்கு தண்ணி தேவையோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சுண்டைக்காயோட அளவு கம்மிங்கிறதால நான் வந்து புளியோட அளவும் கம்மியாக தான் எடுத்துருக்கிறேன், தண்ணியும் கம்மியாக தான் வச்சுருக்கிறேன். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து வரட்டும், மூடி போட்டுடலாம். பாருங்கள், மணக்க மணக்க சுண்டைக்காய் குழம்பு நல்லா வந்து கொதித்து வந்துருச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டுடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு கருவேப்பிலோட ஃப்ளேவர்லாம் இறங்கி நல்லா கொதித்து வரட்டும். இந்த குழம்புக்கு மட்டும் இல்லை, மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, வத்த குழம்பு, காரக்குழம்புக்கும் கூட இதே மாதிரி ஃபைனலாக கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், என்னோடய ஸ்டைலில் பச்சை சுண்டக்காய் குழம்பு மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.